வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. காளியம்மாள் எங்கே செல்கின்றா? என்ன நடக்கின்றது? பூதாகாரமாக படித்திருக்கின்ற கேள்வி. நாம் தமிழர் கட்சிக்குள் உண்மையாக என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? காளியம்மாள் ஏன் கடந்த நாட்களிலே, கடந்த வாரங்களிலே, கடந்த மாதங்களிலே எந்த ஆக்டிவிட்டீஸிலும் இல்லை? இதை இட்டு நாம் தமிழர் தொண்டர்களே கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். கொசுரும் மசுரும் என்று பேச்சுக்கள் போன வேகத்திலே சொந்த கட்சியினரையே மதிக்காத தலைவர், சொந்த கட்சியினரையே தூற்றும் தலைவர் என்கின்ற அளவிற்கு சீமான் சென்றிருக்கின்றார். இங்கே காளியம்மாள் ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்குள் இல்லாவிட்டாலும் படிப்படியாக அங்கே வந்து முன்னேற்றத்தின் மூலமாக அவருடைய பேச்சு அங்கே அடிமட்ட தொண்டர்களை கவர்ந்து இழுத்தது. இன்றைக்கு ஒரு பேசும் திறன் கொண்ட ஒரு பேச்சாளராக நாம் தமிழர் கட்சியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்ற காளியம்மாள் ஒரு அடிமட்டத்தில் மீனவ சமுதாயத்தில் இருந்து வந்த அந்த பெண் என்ன மன உளைச்சலுக்கு உட்பட்டார் என்று தெரியவில்லை. அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தன்னை தூரப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கிடையிலே அவர் விஜய் கட்சியில் சேரப்போகின்றார் என்ற ஒரு வதந்தியும் வந்திருக்கின்றது. அவர் தற்காலிகமாக அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தாலும் அங்கே அவர் இந்த ராவணாவிற்கு கொடுத்த பேட்டியிலே தான் ஒன்றை திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார். தான் அப்படி போனாலும் திராவிட கட்சிகளுக்கு போகமாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் அரசியலில் எதுவும் என்னவும் எப்பவும் நடக்கலாம். காளியம்மாளும் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. பார்த்தோம் என்று சொன்னால் சீமான் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திலே மாவட்ட ரீதியிலே பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். அதிமுகவில் பொறுப்பாளராக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் திறமையான இளைஞர்களும் திறமையான பேச்சாளர்களாகவும் இருக்கிறபடியினால் அதே திறமை காளியம்மாளிடம் இருக்கின்றது. பொறுமை என்பது ஓரளவிற்குத்தான் பொறுமை இருக்கச் செய்யும். ஏனென்று சொன்னால் சீமான் தேர்தலில் வெல்லப்போவதில்லை என்பது இவர்கள் அறிந்திருக்கின்ற உண்மை. சீமான் தேர்தலில் வெல்லப்போகிறவராக இருந்தால் அவருடைய நடவடிக்கைகள் மாறியிருக்கும். ஆனால் இந்த ஏழை அவருடைய ஏழை மக்களை கொண்டு வந்து அவர்களுடைய சொந்த பணங்களை செலவழித்து தேர்தலிலே நின்று வெற்றி பெறாவிட்டால், தொடர்ந்தும் அவர்கள் தோல்வியை தழுவிக்கொண்டிருந்தால் அவர்கள் நிற்பார்களோ நாம் தமிழர் கட்சியில்? சீமான் இந்த தேர்தலிலே வெல்லாமல் இருப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்திடமிருந்து அதிகமான பணங்களை வாங்கி தன்னுடைய நலத்தை மேம்பேற்றி கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் சீமான் இதை செய்வதே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்காக. சீமான் இன்றைக்கு உண்மையாக அரசியல் கட்சியில் தமிழர்களின் பிரச்சனையில் சிந்தித்திருந்தால் வெற்றியை நோக்கி செல்லுவார், வெற்றிக்குரிய வழிகளை செய்திருப்பார். ஆனால் தனித்து நிற்பேன் என்று சொல்வதே தோல்வியாகவே இருக்க வேண்டும் என்பது சீமானின் நிகழ்ச்சி நிரல். அந்த நிகழ்ச்சி நிரல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிகழ்ச்சி நிரல். அதைத்தான் சீமான் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு நாளும் வெற்றியடையப் போவதில்லை. மக்கள் இவர் பக்கம் திரும்பப் போவதும் இல்லை. இவர் பணங்களை வாங்கி கொண்டு பணம் கொடுக்கிறவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழர்கள் இவரை நம்பி அதிகமான பணங்களை அனுப்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். வென்றால் தானே, தேர்தலில் வென்றால் தானே அரசியல் கட்சி, தேர்தலில் வென்றால் தானே எங்களுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியும். ஆனால் சீமான் அதை செய்யப்போவதும் இல்லை. சீமான் அதை வெளிநாடுகளுக்கு வெளி அதாவது தமிழகத்தில் இருந்து வெளியிலே கொண்டு போக போவதும் இல்லை. காளியம்மாளை கூட ஏமாற்றி விடுகின்ற நிலைதான் வந்து கொண்டிருக்கின்றது. காளியம்மாளின் நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. காளியம்மாளுக்காக இன்றைக்கு தமிழக கட்சிகள் வலைவிரித்து கொண்டிருக்கின்றது என்பதும் உண்மையான விடயம். ஏனென்றால் திறமையான ஒரு பேச்சாளர், அவருடைய பேச்சு அடிமட்ட மக்களை கவர்ந்து இழுக்கச் செய்கின்றது. அப்படி இழுத்தாலும் சீமானின் அரசியல் அறிவினால் தோல்வியையே தழுவிக்கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு நாளைக்கு தோல்வியின் மத்தியில் அரசியல் செய்வார்கள்? சிந்தித்து பாருங்கள். இவர்களை ஒரு கணம் இவர் மசுறு கொசுறு என்றெல்லாம் பேசுவார். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு தோல்வியையும் பொறுத்து கொண்டு வாழ முடியுமா? நன்றி, வணக்கம்.